குருவே, உம்மை ஒருமுறை கண்டு கோடி புண்ணியம் அடைந்தோம். குறைகளை எல்லாம் உன் பாதம் சேர்த்து பிறவி பயனை உணர்ந்தோமே. தெரியாத உலகம் எல்லாம் தெரிந்தது. புரியாத உறவும் இன்று புரிந்தது. எது நிலைக்குமோ எது பிழைக்குமோ காண தேர்ச்சி காட்சி தெரிந்தது என் மகா பெரியவா. உயிரும் சில காலம், இந்த உடலும் சில காலம், உறவும் சில காலம், நம் பொருளும் சில காலம், பொன்னும் புகழும் சில காலம், இந்த போட்டியும் பொறாமைகளும் சில காலம். நினைத்தது நினைத்து பார்த்தாலே இந்த மலரும் மனமும் சில காலம். கூட்டி கழித்து பார்த்தாலே நம் வாழ்க்கை கூட சில காலம். எல்லாம் சில காலம், எதுவுமே சில காலம். மகா பெரியவாவின் அன்பே நிலைத்து நிற்கும் பல காலம். அதுவே எங்கள் பொற்காலம். அற்புதம் செய்வதில் பெரும் வள்ளல் மகா பெரியவா. அற்புதம்தான் இம்மை ஒரு சிற்பதம் ஆக்கினார். உள்ளும் புறமாய் நின்றாரே, இந்த உலகில் உள்ளம் வென்றாரே. நெல்லில் உள்ள அரிசியைப் போல நம்மை உள்ளங்கையில் காப்பாரே. அல்லல் வந்தது சேர்ந்தாலும் நம்மை அழகாய் கரைகளை சேர்ப்பாரே. மனதால் அழைத்தால் மறுகணம் வருவாரே. நம்பிக்கையோடு இருந்தால் போதும் நன்மைகள் அள்ளித் தருவாரே. அதில் பெருகும் ஆனந்த கண்ணீரே. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.